திருப்பதிதேவர் அவர்கள் தோரணை காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடைக்கோள் ஒரே நோக்கத்தோடு நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான் விளத்தூர் கோட்டை பனையூர் பனையூர் பி கே எஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒரு காலையா சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்க நெருங்க நீயும் கோபப்பட்டு கோர் தீட்டிய கொம்பில் செலுத்துதுவாறு கூறப்பட்டு அதை கண்டு அசந்து போய் நிற்குதுவாறு மண்டல் போட்டு நிலம் குத்தி தெய்வ அருள்வாக்கு திகத்திட ஒட்டும் காலை என எட்ட நின்று வாக்காவல்
கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்பவன் வீர தமிழர்
என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் விளத்தூர் பொட்டப்பனையூர் பி கே எஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
இன்றைய வீரர் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் அவர்கள் தோரண காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு. மதுரை மாவட்டம் விளத்தூர் பொட்டப்பனையூர் பி கே எஸ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
துடிப்பான காளையா? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில இருபுலி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவில்லி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கொம்பாயிலே வம்பா என பொறுத்திருந்து பார்ப்பா.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
தன்னையில் கொழுத்தேறி வந்த ஒற்றை காளையா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்தீரா வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் அவரது தோரணை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான் சென்ற இடமெல்லாம் சிறப்பு வேலை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற அழகர் மலையான் பதினெட்டு படிகள் கடந்த கருப்பண சாமி போல வெள்ளை நிறம் கொண்ட ஒன்பது வேங்கைகளாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் விளத்தூர் பொட்டப்பனையூர் பி கே எஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
தம்பி பதினொன்றாம் நம்பர் டி
நம்பர் பதினொன்னு. சீனியர்கள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாக விடுதுங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்தா
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க நண்பர்களா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க நண்பர்களா,
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் பி கே எஸ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
CTN திருப்பதி தேவர் அவரது தோரண காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
பொட்டப்பனையூர் பி கே எஸ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளலூர் நாடு வெள்ளலூர் வல்லவர் குழு சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை வருவதற்கு காலைக்கும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியில் இருவெளி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பள்ளபுள்ளி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க நண்பர்களா?
துடிப்பான காலையா? இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நல்லேந்தல் நாடு தர்ம முனீஸ்வரர் துணையோடு பாசப்பறவை செந்தில் சந்தோஷ் கூடியவரது காலை.
அந்த காலை எதிர்ப்பதற்காக மதுரை மாவட்டம் பரத் நினைவு குழு அப்பன் திருப்பதி விரைந்து உள்ளாங்க.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்தா
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
உங்கள் சுற்றி வெற்றி பெற்ற சேரும் சீர்குடி நாடு வடமாடு புகழ் புரண்டிப்பட்டி அணிக்கு வெற்றி பரிசில் வாரி சிறப்பிக்கின்றார்கள். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலித்த மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களை உசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்வா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
இன்றைய வீர, இன்றைய வீர வரலாறு வடிப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு, நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களை விசில் சத்தமா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
பேசிட்டாப்பா சபரி. நல்ல பெண்கள் நல்லா கத்துங்க. சாப்பிட்ட சாப்பாடு செஞ்சிருந்தா கத்துங்க. உட்கார்ந்த இடத்துல இருந்துக்கிட்டு என்ன பண்றீங்க? ஆண்கள் நல்லா விசில் அடிங்க,
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
இன்றைய வீர
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க நண்பர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க நண்பர்களா?
இன்றைய வீர வெல்வது யார்?
நாளைய வரலாறு மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது. கடைசி பத்து நிமிடம், லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்கள்.
எம் கருப்புசாமி காக்கூர் இருப்பு சிங்கப்பூர் சார்பாக சிங்கப்பூர் ரியால் நூறு வெள்ளி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிங்கப்பூருக்கா? நான் போனா தானே தெரியும் என்ன பண்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
எம் கருப்பசாமி தேவர் காக்கூர் சிங்கப்பூர் சார்பாக பரிசு தொகை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீரர்கள் சிறப்பான வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
காலையில் சிறந்த காலை, ஒற்றை காளையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா?
கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
பிறந்தோம் இந்து மதம் ஞானம் சம்பந்தத்துக்கு அமுதம் ஊட்டிய அங்கயற்கண்ணி போல் பால் ஊட்டினார் இஸ்லாமிய தாய். கல்வி கற்றதே கிறிஸ்துவ பாரதியாரிடம் எம்மதமும் சம்மதம் என்பதற்கு எடுத்துக்காட்டாய் வாழ்ந்த சாதி மத போதமற்ற சன்மார்க்க திருவுருவத்தின் நல்லாசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் அவரது தோரணை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
லிங்கம் தம்பி லிங்கம், சொருவ லிங்கமாவே உட்கார்ந்திருக்கிய என்ன
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சிந்தனையோட உட்கார்ந்திருக்க. ஏழு மணி எப்ப ஆகும்னா, ஏழு மணி எப்ப ஆகும் சிந்தனையோட உட்கார்ந்திருக்க. மாடு விளையாடுற கூட பாக்கலையா நீ? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க,
அண்ணே பன்னெண்டுல ஒன்பது வச்சுனா மூணு, மூணு இருந்துச்சுன்னா ஒன்பது. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி CTN திருப்பதி தேவர் காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வெள்ளலூர் நாடு இது.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காக்கூர் சேதுபதி சார்பாக ஆட்டோ சங்க தலைவர் ராமேஸ்வரம் சேதுபதி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சந்து சேர்ந்து விட
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து இயங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் இறந்து போகு.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாளா,
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்ட
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது. தேசியமும் தெய்வமும் இரு கண்களாக திகழக்கூடிய பசும்பொன்னார் முத்துராமலிங்க அருளால் காக்கூர் மண்ணிலே காலையும் துடி கொடுக்கின்றது.
தெய்வ திரு பாலமுருகன் நினைவாக டி ஜி மணிகண்டன் மருமகன் திருப்பதி ராஜா அவர்கள் சார்பாக வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலை அணுகோவில் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் விளத்தூர் கொட்டப்பனையூர் PKS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தெய்வ திரு பாலமுருகன் நினைவாக டி ஜி மணிகண்டன் மருமகன் திருப்பதி ராஜா சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் அவரது காலை
திருப்பதி தேவர் அவரது தோரணை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலை அணுகோவில் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் PKS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்டம் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அருமை மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிது பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டு உள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான ஒரு வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு உடைக்க போவது இரண்டு கொம்புகளா?
நாளைய வரலாறு பதினெட்டு கைகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற காளையர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திரு எனக்கே தூக்கம் வந்துருச்சுடா. பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்க நெருங்க நீங்கியும் கோபப்பட்டு
உன் மனமில் மணக்குதுவாறு சந்தன பொட்டு,
கூர்தீட்டிய கொம்பில் சிரிக்குவாறு கூறப்பட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் தெய்வத்திரு பாலமுருகன்
கடைசி நான்கே நிமிடம். லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ். கடைசி நான்கே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட்.
சீட்டி அடிங்க,
குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுகளை மாட்டை பிடிப்பார்கள்.
CTN திருப்பதி தேவர் அவரது தோரணை காளையா,
இல்லை பனையூர் PKS நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா, கல்லூரி மாணவர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்க நெருங்க நீங்கும் கோபப்பட்டு
உன் உடம்பில் மணக்குது வாறு சந்தன பொட்டு
உன் கூறிட்டு கொம்பில் சிலுக்குதுவாறு கூறப்பட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
கூறப்பட்டு CTN திருப்பதி தேவர் அவரது தோரண காளை.
மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி மூன்றே நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்றே நிமிடம்.
மூன்று நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க நண்பர்களா? உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசுகளை நாட்டிட
காலையில் சிறந்த காலை
பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஓங்கி நிற்பது பெண்களின் விசில் சத்தம் மட்டுமே. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
இப்பதான் ஆண்கள் சவுண்டே ஏறுது.
காலையில் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
குப்பையில வெல்ல குப்பை சந்து சேர்ந்து விடு.
குகனுக்கு மூன்றெழுத்து, அந்த நேத்ராவுக்கு மூன்றெழுத்து, மாண்டுக்கு மூன்றெழுத்து, எழு தலை எழுத்து. சீட்டி கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம்,
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ்.
கடைசி இரண்டே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த விதமான முறையில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு படிக்க போல் ஒரு காலது.
நாளைய வரலாறு. வால்ல இருக்கும் போது ஒரு ஆளு, மாத்து வால் விடும் போது விட்டுட்டு அடுத்த ஆள் பிடிக்கணும். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய ரத்தம் மனதில் சிறிது பயமில்லை என்பதற்கு இணங்க மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய மதுரை மாவட்டம் விளத்தூர் பொட்டப்பனையூர் P K P S K நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்களா,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்,
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமை லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி தேவர் அவரது மர தோரணை காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இருவர்களும் சலித்தவர்கள் அல்ல. சிறப்பான ஆட்டம். அடுத்த முறை கொண்டவனே.
விரைந்து வந்திருக்க.
சிவகங்கை மாவட்டம் நல்லேந்தல் நாடு தர்மமுனீஸ்வரர் துணையோடு பாசப்பறவை செந்தில் அவரது கொடிக்காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் அப்பன் திருப்பதி பரத் நினைவு குழு வீரர்கள் உள்ள வந்திருக்க.
டி கண்ணன்.